விளம்பரத்தாள் எடுத்துக்கிட்டு வீடு வீடாக அதிகாரிகள் வர இருக்கிறாங்க. இதில் என்ன வரும்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் அந்த அதிகாரிட்டு சொன்னால் அவர் சம்மந்தப்பட்ட துறைக்கிட்டு போய் சொல்லி அந்த நாற்பத்தஞ்சு நாளில் உங்களை பிரச்சனை தீர்க்க வருவதாக திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தூக்கி வச்சிருக்கார். இன்னும் எவ்வளோ ஆயுள் காலம்? எட்டு மாதம் இருக்குது. எட்டு மாத காலம் தான் இந்த ஆட்சிக்கு கால அளவு இருக்குது. நாலு வருஷம் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையை ஏன் தீர்க்கல? நாற்பத்தி ஆறு பிரச்சனை அரசாங்கத்துக்கு இருக்குதுன்னு முதலமைச்சருக்கு தெரியுமில்ல. அப்ப நாலாண்டு காலம் தீர்க்கல. இப்ப மக்கள் செல்வாக்கு இருந்துட்டாங்க, கட்சியுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. ஆக ஒட்டுமொத்தமா மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. எப்படியாவது ஏமாற்றி மக்கள்கிட்ட ஆசை காட்டி இப்படி திட்டத்தை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றுறோம் அப்படின்னு அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை மையமாக வைத்து உங்களுடன் ஸ்டாலின் நல்லா எண்ணி பாருங்க. நாலாண்டு காலம் ஆட்சி நீங்க தானே செய்யறீங்க, ஏன் நாலாண்டு காலத்தில் நிறைவேற்றல?